ஒரு ஒரு அழகான கருத்து செறிவு மிக்கக்கூடிய புத்தகங்களை பற்றி நீண்ட உழைப்பை செலுத்தி பேராசிரியர் வள்ளியாக இருக்கட்டும், பேராசிரியர் இளங்கோவாக இருக்கட்டும், தோழர் ஹேமாவாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் இந்த புத்தகங்களை வாசித்து இந்த புத்தகங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச அவங்க கொண்டு வந்த பத்து பக்கங்களை பார்க்கும்போது அதுவே ஒரு ஆய்வு கட்டுரை போல இருக்கு. அந்த அளவுக்கு மெனக்கெட்டு அதை எடுத்துட்டு வராங்க. இப்ப எடுத்துட்டு வருகின்ற பொழுது அதை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய நபர்கள் இங்க இல்லை அப்படிங்கும் பொழுது அது ஒரு சோர்வு ஏற்படுத்துது, இயல்புதான். ஆனால் தோழர் அந்த வலையொலி மூலமாக இன்றும் பல பார்வையாளர்களுக்கு போய் சேர்கின்ற பொழுது ஆரோக்கியமான ஒரு விவாதத்தை இந்த நிகழ்வு நடத்தும் என்கின்ற நம்பிக்கையை நமக்குள்ள பிறக்கிறது. முதல் புத்தகமான அந்த பாறை ஓவியங்கள் வந்து ஒரு அற்புதமான புத்தகம். ஒரு கிட்டத்தட்ட வந்து ஜிம் கார்பெட்டோட எனது இந்தியா புத்தகம் போல அவங்க அப்படியே அதை டிராவல் பண்ணி உள்ள கொண்டு போறாங்க. அதுக்குள்ள போகும்பொழுது அந்த பாறை ஓவியங்கள் குறித்து பேசும்பொழுது வெறுமனே அந்த ஓவியங்களை பத்தி மட்டும் பேசாம அந்த ஓவியங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள், அந்த மனிதர்களுடைய இனக்குழு வாழ்வு, அது குறித்தெல்லாம் அவங்க சும்மா ஒரு நமக்கு ஒரு அறிமுகம் செய்திருந்தார்கள். அது ரொம்ப அழகா இருந்தது. இன்றைக்கு அந்த பழங்குடிகள் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த புத்தகத்தோட சேர்த்து நம்ம அதை கொண்டு போக வேண்டியதா இருக்கு. அடுத்த புத்தகம் இந்த வணிகம் கருத்தியல் நகரமயம். இது உண்மையிலேயே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு புத்தகமா இருக்குது. ஆச்சரியம் என்பது என்னன்னா அந்த கருத்தியல் அப்படிங்கிற அந்த சொல்லாடல் இங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் வணிகம் நகரமயம், இது ரெண்டுமே எல்லாரும் பார்த்திருப்போம். ஆனா அந்த கருத்தியல் அப்படிங்கிறது வந்து ஒரு புதிய ஊடாட்டமா நமக்கு படுது. எங்க ஊர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நகரத்தாரனுடைய தானமாக கொடுக்கப்பட்ட ஊர். அங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது குடிகள் இருக்கிறாங்க. அந்த நூத்தி இருபது குடிகள் இருக்கக்கூடிய ஊரை ஒரு நகரத்தார் அவர் வந்து தானமா கொடுத்திருக்கிறார். அந்த ஊர் பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய மங்கலங்கள் இருக்கும். தாயமங்கலம், சாத்தமங்கலம், கண்ணமங்கலம், மரவமங்கலம், இப்படி பல மங்கலங்கள் இருக்கும். இந்த மாதிரி விடயங்கள்லாம் இந்த சதுர்வரி மங்கலமா, இடையிலை நிலங்களா, தேவதானங்களா இப்படி கொடுக்கப்பட்ட ஊர்கள் எத்தனையோ ஊர்கள் இருக்கின்றன. அந்த ஊர்கள் குறித்தான உரையாடல்களை வந்து புதிய கருத்தோட கருத்தியல் கருத்தோட சேர்த்திருக்காங்க. அப்படிங்கும் பொழுது புத்தகத்தை வாசிப்பதற்கு ஒரு ஆர்வம் ஏற்படுகிறது. இந்த நூலை அறிமுகம் செய்த ஐயா இளங்கோ அவர்களுக்கு நன்றி. ரெய்ச்சல் கார்சன் குறித்து பேசும் பொழுது எழுபதுகளில் அந்த வந்த புத்தகம் அது. அன்றைக்கு அவர் தனிநபர். அந்த தனிநபர் சொல்கின்ற கருத்தை உள்வாங்கிக் கொள்வதற்கான சமூகம் தயாரா இல்லை. ஏன்னா அன்றைக்கு வந்து புதிய புதிய கருத்துக்கள், புதிய புதிய தொழில்நுட்பங்கள், விஞ்ஞான வளர்ச்சி அப்படின்னு மனித ஓட்டம் வந்து வேற மாதிரியான ஒரு ஓட்டத்தில் ஓடிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஐம்பது வருடங்கள் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு பிறகு நம்ம அதை பேசிட்டு இருக்கோம். அப்ப இன்னைக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாட்டு வந்திருக்கும், வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடல் வந்து இன்னைக்கு பொருத்தி பார்க்கும் பொழுது இருக்கிற ஒரு உலகத்தை கூட காப்பாற்ற முடியல இவனால, இவன் எப்படி ஏழு உலகத்தை போய் ஆள போறான் அப்படின்ற ஒரு ஐயம் நமக்குள்ள வருது. ஆனா நீங்க நம்ம நோலன்சி கிறிஸ்டோபர் நோலன் படம் எடுத்தீங்கன்னா, இன்டர்ஸ்டெல்லார் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் வேற ஒரு உலகத்தை கண்டுபிடிச்சிருப்பாப்புல, இங்க இருக்கிற மனிதர்கள் பூரா எக்ஸ்போர்ட் பண்ணி வேற ஒரு உலகத்துல போய் வாழ வச்சிடலாம்னு ஒரு நம்பிக்கை, ஒரு போல் நம்பிக்கையை அந்த படத்துல கொடுத்திருப்பாரு. இதெல்லாம் வந்து உரையாடல்களுக்கு நம்ம எடுத்துட்டு போகணும். பூச்சிக்கொல்லி மருந்துகள் என்று சொல்லப்பட்ட வேதி பொருட்களில் கொண்டு வந்த மருந்துகள், அப்புறம் அந்த உரங்கள், உப்பு உரங்கள், இவற்றின் மூலமாக நமக்கு உணவு உற்பத்தி அதிகமானது என்கின்ற ஒரு வாதம் இருக்கிறது என்றால், அந்த உப்பு உரங்களும் அந்த ரசாயன மருந்துகளும் அவை ஏற்படுத்திய பாதிப்புகளும் ஒரு பக்கம் இருக்கிறது. இதுவும் ஒரு வாதம். இந்த ரெண்டு வாதங்களுக்கு கூட தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். ஆகவே இந்த மாதிரி புத்தகங்களை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது எங்க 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 மேல எங்க மேலன்னா நாங்கள் இந்த மாதிரி புத்தகங்களை அதிகமாக தொடர்ச்சியா பேசுறதுனால சேறு பூசக்கூடிய சூழல்களும் வரும். இயற்கையை பத்தி பேசினாலே வந்து பிற்போக்குவாதிகள், பழமைவாதிகள் அப்படின்ற மாதிரியான உரையாடல்களை தாண்டி தான் வந்திருக்கிறோம் நாங்கள். ஆனா என்ன சொல்றோம் அப்படின்னா, நீடித்த வளர்ச்சி, சஸ்டைனபிள் குரோத் அப்படின்னு சொல்றோம். மார்க்சினுடைய மொழியில சொல்லணும்னா தொடர்ச்சியான தலைமுறைகளுக்கான வளர்ச்சின்னு சொல்வார் அவர். ஒரு ஒரு இடத்துல இன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ சமூகம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அது இந்த இந்த சூழல் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டு இந்த இருக்கக்கூடிய மூலதனத்தை திரட்டி லாபம் அடையணும் அப்படிங்கிறத நினைக்கணும் ஒழிய, வரும் தலைமுறைக்கான வாழ்வை எப்படி சமமா கொடுக்க போறோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு அது போகாது. ஆனா ரேச்சல் கார்சன் போன்ற சமூக ஆர்வலர்கள் சோசியலிஸ்ட் சிந்தனையில் இருந்ததுனால, ரேச்சல் கார்சன் சோசியலிஸ்ட்ங்கிறத எனக்கு எப்ப தெரிஞ்சது அப்படின்னா, பெல்லமி ஃபாஸ்டரோட சூழலியல் புரட்சி படிக்கும் போது எனக்கு தெரிஞ்சுது. அப்ப இங்க இயற்கை வழி வேளாண்மை அல்லது இயற்கை சூழலியல் குறித்து பேசக்கூடியவர்கள்ட்ட ஒரு தொய்வு இருக்கு, ஒரு பெரிய பின்னடைவு இருக்கு. என்னன்னா, ஒரு மார்க்சிஸ்ட் சட்டத்துக்குள்ள பேச மாட்டேங்கிறாங்க அவங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சூழலியல் வேளாண்மை அது அப்படிங்கிறதுல ஒரு தனித்தனி அலகுகளை பாக்குறாங்க, ஒரு ஒரு யூனிட்டா பாக்குறாங்க. அது ஒரு பெரும் பிழையாக இருக்குது. இது ஒரு வர்க்க பிரிவினையோட, இது வந்து ஒரு முதலாளித்துவ திரட்டுல நடக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள், ஒரு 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 கேபிட்டலிஸ்டிக் ஃபார்மிங். மார்க்ஸ் சொல்றாரு அறிவார்ந்த வேளாண்மைன்னு சொல்றாரு. எது அறிவார்ந்த வேளாண்மை? அறிவார்ந்த வேளாண்மை என்பது தொடர்ச்சியாக வரக்கூடிய சந்ததியினருக்கு கொடுக்கக்கூடிய வேளாண்மை தான் அறிவார்ந்த வேளாண்மைங்கிறார். முதலாளித்துவ வேளாண்மைன்னு சொல்றாரு. அவரு தெளிவா பிரிக்கிறாரு இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய கடைசி பகுதிகள் முதலாளித்துவ வேளாண்மை. அப்ப இவர் ஜஸ்டின் வான் லீபர்கோடைய புத்தகம் வருது, அக்ரேரியன், அந்த அக்ரிகல்ச்சர் கெமிஸ்ட்ரி புக் வருது. அந்த புத்தகத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எடிஷன் வருது. ஏழு எடிஷன்லையும் மார்க்ஸ் படிக்கிறார். ஏழு எடிஷன்லையும் மார்க்ஸ் படிச்சு படிச்சு அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை பூரா அன்றைக்கு தான் வந்து உங்களுக்கு நைட்ரேட் வார் நடக்குது. நைட்ரேட் வார் வந்து இது இது பேசினா கடல் போல பேசிக்கிட்டே போகலாம், அவ்வளவு விடயங்களுக்குள்ள இருக்கு. நைட்ரேட் வார் வந்து பிரெஞ்சுக்கும் ஜெர்மனிக்கும் நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னா பெரு நாட்டுல நடக்குது. மூலதன திரட்டு, இயற்கை வளங்களை அங்க திரட்டுறான், அங்க பரட்டுறான். காலனித்துவ நாடுகள் வந்து இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வளச்சுரண்டல் இன்றைக்கு வரைக்கும் நடக்குது. இன்றைக்கு காங்கோ நாட்டுல வளச்சுரண்டல் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற அந்த மொபைல், அந்த அந்த ஒரு போன் நம்ம பயன்படுத்துகின்ற நேரம் ஏதோ ஒரு ஒரு சிறு குழந்தை அங்க உழைப்பு சுரண்டலுக்கு உள்ள உள்ளாக்கப்படுகிறது. இது எல்லாம் நம்ம உள்வாங்கிக்கிட்டு தான் நம்ம இந்த அதாவது இந்த சூழலியல் குறித்தான உரையாடல் என்பது ஹோலிஸ்டிக், முழுமையானது, தனித்துவமானதல்ல, தனித்தனி அலகுகள் அல்ல அப்படிங்கிற ஒரு வாரத்தோட நம்ம இங்க தொடர்ச்சியா அந்த வாதங்களை முன்வைக்க வேண்டும். அப்படியான ஒரு களத்தை ஏற்படுத்தி கொடுத்த கலப்பை பரி பதிப்பகத்திற்கும் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் கிடை ஆசிரியர் குழு சார்பாக உங்களுக்கு அன்பான வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.